ரைட்டில் பஸ் வருது, பார்த்து ஓட்டுங்க. பஸ்ஸு டச் ஆகுது பாருங்க, குயிக்காக போயிடுங்க. ஃபோர்த்து கியர் போட்டு போயிடுங்க. ஒன்று பஸ்ஸை விடணும், இல்லைன்னா நம்ம போகணும். புரியுதா? ரெண்டில் ஏதாவது ஒன்று பண்ணணும். இன்னைக்கு போகிறதுல எப்படி என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
முன்னை விட ரொம்ப பெட்டர்.
ஆ,
முன்னை விட ரொம்ப பெட்டர்.
பெட்டராக இருக்கீங்க.
ஆமா, எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடென்ஸாக இருக்கு.
முன்னாடி பயந்து பயந்து கான்ஃபிடென்ட் வந்திருக்கு.
ஆமா.
ஃபஸ்ட்டு கியரும் செகண்ட் கியரும் லெக்கை வந்து ஃபிங்கர் ரிமூவ் பண்ணும்போது ஸ்லோவாக பண்ணுங்க, கொஞ்சம் டைம் எடுத்து தான் வரணும். Steering control. Bus stand இருக்கு லெஃப்டில்.
ம்.
பஸ்ஸை நம்ம ஓவர்டேக் பண்ண போகிறோம். ரைட்டில் ஓவர்டேக் பண்ண குயிக்காக பண்ணுங்க. அந்த பஸ் வர்றதுக்குள்ளே குயிக்காக பண்ணுங்க. கொஞ்சம் ஸ்லோவாக போங்க. டிராஃபிக் இவ்வளோ இருக்கும்போது நம்ம ரேஸும் ஸ்டீரிங் கண்ட்ரோலும் கரெக்டாக எடுக்கணும். steering control கரெக்டாக நம்ம ரைட்டில் எல்லாம் வரணும், லெஃப்டில் வரக்கூடாது. ஃபஸ்ட்டு கியர் போடுங்க. ஹேண்ட் பிரேக் டவுன் பண்ணுங்க. நேம் என்ன?
ரோஷன்.
ரோஷனா.
ம்.
ரைட்டில் பார்த்துட்டு ஸ்லோவாக எடுங்க. ஸ்லோ ஸ்பீடில் மெதுவாக கிளச்சு பிரேக் ரைட்டாக வண்டி வருதான் பார்த்துங்க. அடுத்த நெக்ஸ்ட் ட்ராக்கில் என்ன வண்டி வருதுன்னு பார்த்துங்க. ட்ராக் அப்படியே சேஞ்ச் பண்ணுங்க. செகண்ட் கியரில் சேஞ்ச் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு கியரும் செகண்ட் கியரும் லெக்கை வந்து ஃபிங்கர் ரிமூவ் பண்ணும்போது ஸ்லோவாக பண்ணுங்க, கொஞ்சம் டைம் எடுத்து. ரைட்டில் பஸ்ஸுக்கு பேக் சைடு போங்க. ரெட் லைட்டில் இருக்கேன். கரெக்டாக வண்டியை கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக ஸ்லோ பண்ணிட்டு வண்டியை மூவ் பண்ணுங்க. செகண்டில் மூவ் பண்ண முடிஞ்சால் கிளச்சை ரிமூவ் பண்ணி பாருங்க, மூவ் ஆகிடும். லைன் சேஞ்ச் பண்ணி பஸ் எங்கே வருது பாருங்க. கொஞ்சம் ஸ்லோ போங்க. டிராஃபிக் இவ்வளோ இருக்கும்போது நம்ம ரேஸும் ஸ்டீரிங் கண்ட்ரோலும் கரெக்டாக எடுக்கணும். steering control கரெக்டாக நம்ம ரைட்டில் எல்லாம் வரணும், லெஃப்டில் வரக்கூடாது. ரைட்டில் தான் வரணும் steering control. Bus stand இருக்கு லெஃப்டில்.
ம்.
பஸ்ஸை நம்ம ஓவர்டேக் பண்ண போகிறோம். ரைட்டில் ஓவர்டேக் பண்ணுங்க, குயிக்காக பண்ணுங்க. அந்த பஸ் வர்றதுக்குள்ளே குயிக்காக பண்ணுங்க. அவ்வளோதான். பண்ணி முடிச்சிட்டா கொஞ்சம் பார்த்து போகணும், புரியுதா? இந்த இடத்துல பஸ்லேருந்து யாரும் கிராசிங் வராங்களாம் பார்க்கணும்.
ம்.
ஒரு ஆக்சிடென்ட் நான் பார்த்தேன்.
ம்.
பஸ்ஸை கிராஸ் பண்ணி பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸு நிற்கிது. பஸ்ஸை கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கான். தேர்ட் கியர் போடுங்க. மினிமம் ஸ்பீடில் போயிட்டுருக்கான், ஒரு 100 கிலோமீட்டர் ஸ்பீடில்.
ம்.
பஸ்ஸு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பஸ் ஸ்டாண்டு. ஒரு லேடி வந்து பஸ்ஸு ஃப்ரண்ட்லேருந்து வெளியில் வந்துட்டாங்க.
ம்.
அடித்து தூக்கிட்டான் பஸ்காரன்.
ஐயோ.
ரெட் லைட்டா க்ரீன்.
கிரீன்.
பஸ்ஸுக்கு ஹார்ன் அடிங்க நல்லா. முடிஞ்சால் பார்க்கணும், போயிடணும் தேர்டில். இல்லைன்னா பிரேக்கை டைட் பண்ணணும். ஃபாஸ்ட்டாக ரைட்டில் கரெக்டாக ஹார்ன் கொடுங்க. ரைட் லைனில் ஃபஸ்ட் லைனில் போயிடுங்க. பேக்கில் செக் பண்ணிங்க போகும்போது. நெக்ஸ்ட்டு கியர் சேஞ்ச் பண்ணுங்கள். ஸ்டேரிங் மெயின் கொஞ்சம் கூட ஷேக் ஆகக்கூடாது. அந்த சிங்கிள் ஹேண்டில் ஒரு 2 மினிட்ஸ் ஆகுது நம்ம கேட்சப் பண்ணணும். புரியுதுங்களா? ரன்னிங்கில் பண்ணலைன்னா நம்மளால முடியாது. ஸ்லோ பண்ணும்போது கிளச்சை முதல்ல பண்ணாதுங்க, பிரேக் முதல்ல பண்ணுங்க. ஏன்னா நம்ம எல்லாமே ஹை ஸ்பீடில் போயிட்டுருக்கோம்.
ஹை ஸ்பீட்ல இருந்தா பிரேக் முதல்ல, அப்புறம் கிளச்.
பிரேக் முதல்ல பண்ணணும், புரியுதா? பிரேக் முதல்ல டச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளச்சை டச் பண்ணி அதுக்கப்புறம் பிரேக் கொடுத்து தான் பண்ணணும்.
ம்.
லெஃப்டில் பார்த்துக்கங்க, கொஞ்சம் ஸ்லோ பண்ணி தான் ரைட்டில் ஏற போகிறோம். கொஞ்சம் பிரேக் பண்ணிவிட்டு கியர் ரிமூவ் பண்ணி ஏற்றுங்க வண்டி. அப்போ தான் இங்கே வண்டி ஏறும். பிரேக் மட்டும் கிளச் மட்டும் பிடிச்சி நீங்கள் ஏற்றுனீங்கன்னா ஏறாது வண்டி.
ஏறாது.
லைனில் ரைட்டில் மாறாதுங்க. யூட்டன் அங்கே இருக்குது, தெரியுதுங்களா?
ம்.
லெஃப்டில் மாறிக்கங்க. இந்த லைனில் நான் இருக்கிற லைனில் மாறிக்கங்க. வீடியோ கட் ஆகிடுச்சு. பவர் ஸ்லோ, அவசரம் இல்லை. கிளச்சை மெயின்டைன் பண்ணி போங்க. கொஞ்சம் ஸ்பீடாக போங்க. கியரை சேஞ்ச் பண்ணிவிடுங்க. செகண்ட் லைன் மட்டும் மிஸ் பண்ணாத. செகண்டும் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க. தேர்டு பிரச்சனை இல்லை, தேர்டு போடுங்க. ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு back view, front view, side view மூணையும் பாருங்கள். மூணையும் பார்த்துட்டு வண்டி ஓட்டுங்க. இங்கே தான் டேர்ன் பண்ண போகிறோம். ஸ்லோவாக போயிட்டு கியரை கரெக்டாக ப்ராப்பராக லூஸ் பண்ணுங்கள். செகண்ட் கியரை செகண்டு டேர்ன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு மூவ் பண்ணுங்க. வண்டியை லைட்டாக மூவ் பண்ணிடுங்க. லைட்டாக மூவ் பண்ணுங்க. போயிருங்க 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 போயிருங்க. லெஃப்ட்டு மிஸ் ஆகக்கூடாது. நெக்ஸ்ட்டு லெஃப்டில் வாங்க. ஃபுல் வண்டி வருது பாருங்கள். நீங்கள் லெஃப்ட்லேயே டேர்ன் பண்ணியிருந்தீங்கன்னா கரெக்டாக இருந்திருக்கும்.
ம்.
நீங்கள் ரைட்டில் ஓவர் ஸ்பீடுக்கு டேர்ன் வந்து கொடுத்துட்டு பாருங்க. You turn அப்படி வரக்கூடாது சொல்லிட்டேன், புரியுதுங்களா? போங்க. கியர் இப்போ தேர்டு கியர் போட்டீங்க, பிரேக் பண்ணி போட்டீங்க, அப்படி போடக்கூடாது. அந்த மாதிரி சூழ்நிலை வந்தால் பிரேக்கே பண்ணக்கூடாது, புரியுதுங்களா? அதான் வண்டி முன்னாடி வந்தால் தான் பிரேக் பண்ணி போடணும் கியரை. ஸ்ட்ரைட்டாக போகணும்.
வண்டி ஏறுது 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 பாருங்க. ரைட்டில் பாருங்கள், அந்த இனோவா எங்கே வருது பாருங்க. லெஃப்டில் பாருங்கள். கீரை ஃபோர்த் ரிமூவ் பண்ணுங்க. ஹார்ன் அடிங்க. பைக் காரங்க ரிமூவ் பண்ண விட்டுருங்க. முடிஞ்சால் பண்ணுங்க, இல்லைன்னா வேணாம். ஹார்ன் அடிங்க. பேக்கில் பாருங்கள், லைன் மிடில் கரெக்டாக பண்ணுங்க, மிஸ் பண்ணாமல் பண்ணுங்க. கரெக்டாக பண்ணோம். மேலே பிரிட்ஜுக்கு மேலே போய்டுங்க. ரைட்டில் பாருங்கள், வண்டியை பாருங்கள். அது அவனுக்கு கேப் கரெக்டாக இருக்கா பாருங்கள். அந்த ஒயிட் லைன் கேப் இருந்தாலும் ஓகே தான். மிடில் லைன் கரெக்டாக வரணும். லெஃப்டில் பார்க்கணும், செக் பண்ணணும். இப்போ மேலே வந்து ரெண்டு லைன் தான் இருக்குது, புரியுதா? லெஃப்ட் ஒன்று, ரைட் ஒன்று. ரைட்டில் நிறைய வண்டி வந்துச்சுன்னா ரைட்டில் விட்டுருங்க, லெஃப்ட்லேயே போங்க. இந்த இடத்துல தம் கம்மியாயிடும். கம்மியாகுதா?
ம்.
அப்போ கீரை கிளச்சு மட்டும் பண்ணி கீரை போடுங்க. நோ பிரேக் தான். பஸ் வருது, ஸ்லோவாக விடுங்க, பஸ்ஸை விட்டுருங்க. பார்த்து வாங்க, லெஃப்ட்லேயே வந்துடுங்க. இங்கே ஒரு லைன் கிராஸ் ஆகுது தெரியுதா?
ம்.
இங்கேருந்து வண்டி வரும் பாருங்க.
ம்.
கொஞ்சம் ஸ்லோ பண்ணி இந்த மிரர் பாருங்க, ஃபுல் வியூவை பார்த்து ட்ராக் மாறுங்க அப்படியே லெஃப்டில்.
ம்.
தெரியுதா?
ம்.
இங்கே ரைட்டில் பஸ் வருது, பார்த்து ஓட்டுங்க. பஸ்ஸு டச் ஆகுது பாருங்க, குயிக்காக போயிடுங்க. ஃபோர்த்து கீர் போட்டு போயிடுங்க. ஒன்றும் பஸ்ஸை விடணும், இல்லைன்னா நம்ம போகணும், புரியுதா? ரெண்டில் ஏதாவது ஒன்று பண்ணணும். பிரேக் இந்த இடத்துல யூஸ் பண்ணுங்க. ஆட்டோ வந்து ஏற வாய்ப்பு இருக்குது, போயிடுங்க.
ம்.
ஸ்பீடு ஓகே தான், ஸ்பீடு நார்மலாக போங்க. ஹார்ன் அடிச்சு போங்க. உங்கள் லைனில் வந்தால் தான் ஹார்ன் அடிக்கணும். இவனுக்கு ஹார்ன் அடிங்க, அடிங்க ஹார்னை. கரெக்டாக பிரேக் யூஸ் பண்ணணும், புரியுதா? அங்கே you turn இருக்கு, நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போக போகிறோம், லெஃப்டில் மாறணும். பிரேக் கரெக்டாக யூஸ் பண்ணணும், கியர் கரெக்டாக யூஸ் பண்ணணும், மிஸ் ஆகக்கூடாது எதுவுமே.
ம்.
ரைட்டில் முடியுதான்னு பாருங்கள். கியர் சேஞ்ச் பண்ண முடிஞ்சால் பண்ணிவிடுங்க. ஃபோர்த்து கியரை லெக் அந்த மாதிரி ஃப்ரீ பண்ணி ஓட்டுறதுனால தான் உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுள் இருக்கும், பெயின் வராது. வராதுல்ல.
பெயின் வராது. ஆமாம்.
நிறைய பேர் லெக்கை வச்சுக்கிட்டே ஓட்டுறாங்க. நான் நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன். ஸ்லோ ஸ்பீடில் மட்டும்தான் ஃபஸ்ட்டு செகண்ட் மட்டும்தான் லெக்கை மேலே வச்சுக்கணும். புரியுதா?
ம்.
இப்போ அங்கே you turn இருக்குது, லெஃப்ட் தான் வரப்போகிறோம். இங்கே ஆட்டோ கொடுங்க, இவனுக்கு ஹார்ன் கொடுங்க. பிரேக் எவ்வளோ கொடுக்கணும் உனக்கு? கீரையும் செக் பண்ணுங்க. பிரேக் கொடுக்கும்போதே கீரை செக் பண்ணிடணும்.
ம்.
நம்ம போகிற கீர் தப்பா ரைட்டான்னு ஸ்ட்ரெயிட்டாக செக் பண்ணுங்க. லெஃப்ட் ரைட் மிரர் செக் பண்ணுங்க. மிரர் கரெக்டாக செக் பண்ணுங்க. ரைட்டில் போகாதங்க, மிடில் போங்க. லெஃப்டில் பாருங்க, மிடில் போங்க. ஹார்ன் அடிக்கலாம் பாருங்க.
அவன் தான் ரைட்டில் வந்தார்ல.
ரெட் லைட் நம்பர் பாருங்க. நம்பர் ரொம்ப ஷார்ட்டாக இல்லை, போயிட்டே இருக்கு. 20 இருக்குல்ல, போயிடலாம்.
ம்.
ஆனால் செக் பண்ணி போகணும். அந்த இடத்துல பிரேக் தேவைப்பட்டால் லைட்டை யூஸ் பண்ணிட்டு போகணும்.
ம்.
ஸ்ட்ரைட்டாக பாருங்க, பேக் வியூ பாருங்க. லெஃப்டில்
ம்.
ரைட்டில் முடிஞ்சால் ஃபோர்த்து கியர் போடுங்க. லைனு மிஸ் ஆகக்கூடாது, கொஞ்சம் கூட மிஸ் ஆகக்கூடாது. புரியுதா? இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணுங்க. இந்த ரோட்டில் இதான் ஃபஸ்ட் டைம் உங்களை கூட்டு வந்திருக்கேன். இது மட்டும் கூட்டம் வரல.
ஆமாம்.
இப்போ தான் அட்டன் டைமில் 2 கியர் ரிமூவ் பண்ணணும். அட்டன் டைமில் ஒரே டைமில் 2 கியரு, டபுள் கியரு. நிறைய பேர் கேட்குறாங்க அட்டன் டைமில் சடன் பிரேக் போட்டால் என்ன பண்ணுறதுன்னு. சடன் பிரேக் போட்டால் அப்படி தான் ரிமூவ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு கியரு ஸ்டாப் பண்ணி லெஃப்ட் ரைட் மிரர் பாருங்கள். வண்டியை கிளச்சை கரெக்டாக ப்ராப்பராக மூவ் பண்ணணும். புரியுதா? வண்டி ஆஃப் பண்ணக்கூடாது. கிளச்சை பற்றி ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். கரெக்டாக மூவ் பண்ணால் தான் வண்டி மூவ் ஆகும். ஓகேவா? மூவ் பண்ணுங்க. லைட்டாக தான் மூவ் பண்ணணும். கொஞ்சம் தூரம் ஆக்சிலேட்டர்லேயே போகணும். ஆக்சிலேட்டர் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கொடுத்து செகண்ட் கியரு சடன்லேயே போடணும். செகண்ட் கியரு எதுக்குன்னா பின்னாடி பஸ் ஸ்டாண்ட் பஸ்ஸு வண்டியெல்லாம் ரெடியாக இருக்குது போகிறதுக்கு.
வண்டி இருந்ததுன்னா இது
அந்த மாதிரி டைமில் சடன்லேயே போகணும். தேர்டு கியரு லெஃப்டில் வந்துடணும். மிரர் பார்த்துட்டு ஸ்டேரிங்கை கரெக்டாக கொண்டு வாங்க டபுள் ஹேண்டில். இதோட மூணாவது கிளாஸு. புரியுதுங்களா? செகண்ட் அங்கேயே முடிஞ்சிச்சு. நீங்கள் நெக்ஸ்ட் இப்போதைக்கு வர வேணாம். பிரேக் டைட்டாக போட்டு செகண்ட் கியரு, கியர் மட்டும் மிஸ் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட்டு தேர்டு பிரேக் வரக்கூடாது. புரியுதா? யார் குறுக்கில் வந்தால் தான் பிரேக்கில் வரணும்.
ரைட்டு தானேண்ணா?
இதுக்கு கியர் கரெக்டாக கொடுக்கணும். என்ன கியரு கரெக்டாக கொடுங்க.
செகண்டு.
செகண்டில் மூவ் பண்ணணும்னா மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆஃப் கிளச்சு ஆஃப் பிரேக்லேயே டர்ன் பண்ணணும். பிரேக் டைட்டாக வச்சுட்டே டர்ன் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. லெஃப்ட்டு கரெக்டாக ரிலீஸ் பண்ணணும். ஓகேவா?
ம்.
அந்த சிக்னல் தான் நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க. பார்க்கலாம் அது எப்படி.
இந்த லெஃப்ட் தானே?
லெஃப்ட்டு போய்ட்டு ரைட்டில் போகணும். Beach road. Third gear. Gear போடும்போது பிரேக்கில் வரீங்க, அந்த ஹேபிட் வரக்கூடாது, புரியுதா? கியர் போடுறது பிரேக் போடுறதுக்கு இல்லை, ரேஸ் போடுறதுக்கு. என்ன கீரு? செகண்டு. ரைட் ஹேண்ட் நமக்கு இருக்குது. பிரேக்கை டைட்டாக போட்டு திருப்பணும் வண்டியை. ரைட்டில் திருப்பணும். சரி, நீ
இந்த ரைட்டா? சாரிண்ணா,
லெஃப்டில் அப்படி நிப்பாட்டுங்க, இங்கேயே நிப்பாட்டுங்க.
நான் அந்த ரைட் சொன்னேன்.
ம், சரி, பரவாயில்ல. ஏன்னா எப்படி இருந்துச்சு உங்களோட ட்ராவல்
நல்லா இருந்ததுண்ணா, நல்லா இருந்ததுண்ணா.
ட்ரைனிங்? ஆ, டைட்டாக இருந்துச்சா ட்ரைனிங்?
ஆமாம். ம்.
இன்னைக்கு போகிறதில்ல எப்படி என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
முன்னை விட ரொம்ப பெட்டர்.
ஆ, பெட்டராக இருக்கீங்க.
முன்னை விட ரொம்ப பெட்டர். ஆமாம்.
முன்னாடி பயந்து பயந்து கான்ஃபிடென்ட் வந்திருக்கு இப்போ.
எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடென்ஸாக இருக்குது. ஆமாம்.
முதல்ல இவ்வளோ இல்லை அவனுக்கு பயம் இருந்தது.
இல்லை இல்லை, கொஞ்சம் பயம் இருந்தது.
ஓகே, கரெக்டாக இருந்துச்சு.
ஸ்டேரிங் கூட இப்போ கொஞ்சம் கரெக்டாக வருது.
ஆனால் வர வரைக்கும் நான் உங்களை ஏதாவது ஒன்று திட்டிகிட்டே இருப்பேன், அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க திட்டிகிட்டே இருப்பேன்.
ம். ஆமாம், கரெக்டாக.
கடைசியில் இப்போ தான் ஓரளவுக்கு கொண்டு வந்துருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. நெக்ஸ்ட் ஜி, இவர் வர சொல்லுங்கள்.